So guys, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் நம்ம I P L twenty twenty five mega ஆக்ஷனுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கிட வேண்டிய சில முக்கியமான அப்டேட்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மோஸ்ட் ஆஃப் the cricket ஃபேன்ஸுக்கு இந்த வீடியோவில் வர அப்டேட்ஸ் எல்லாம் ஃபெமிலியராக தான் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ ஒரு ரெஃப்ரெஷ் வீடியோவாக இருக்கும். கிளியராக தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. First of all, I P L twenty twenty five mega auction ஆனது நாளைக்கு சவுதியில் இருக்கக்கூடிய ஜெதால ஸ்டார்ட் ஆகிறதா இருக்கு. இந்த மெகா ஆக்ஷன் ஆனது two days mega auction. So November twenty four and twenty five ரெண்டு நாள் நடக்கிறதா இருக்கு. லோக்கல் யூஏஇ டைமுக்கு ஒரு மணிக்கு ஸ்டார்ட் ஆகிற இந்த மெகா ஆக்ஷன் நம்மளோட ஸ்டாண்டர்ட் டைமுக்கு த்ரீ தேர்ட்டி பிஎம்க்கு ஸ்டார்ட் ஆகும். ரெண்டு செஷனா இந்த ஆக்ஷனை நடத்துறாங்க. த்ரீ தேர்ட்டி பிஎம்க்கு ஸ்டார்ட் ஆகி ஃபைவ் பிஎம் வரை ஒரு செஷன், அப்புறம் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பிரேக்கு, அதுக்கப்புறம் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் பிஎம்ல இருந்து டென் தேர்ட்டி பிஎம் வரை நடக்கிறதா இருக்கு. எத்தனை பிளேயர்ஸை ஆக்ஷன்ல விட போறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஓவராலா ஃபைவ் செவன்டி செவன். இதுல த்ரீ சிக்ஸ்டி செவன் இந்தியன் பிளேயர்ஸும் two hundred and ten overseas பிளேயர்ஸும். ஒட்டுமொத்த பத்து டீமுக்கும் நிரப்ப வேண்டிய காலி இடங்கள் எவ்வளோன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா இரநூத்தி நாலு ஸ்லாட்ஸ் இருக்கு. இதுல எழுபது ஓவர்சீஸ். மெகா ஆக்ஷனை எதுல பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா நீங்க மொபைல்ல பார்க்க போறதா இருந்தா ஜியோ சினிமா ஆப்ல நீங்க ஃப்ரீயாவே பார்க்கலாம். இல்ல டிவியில பார்க்க போறதா இருந்தீங்கன்னா ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க்ஸ் எல்லாத்துலயுமே இது டெலிகாஸ்ட் ஆகும். பர்ஸ் அமௌண்ட்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா அதிக பர்ஸ் அமௌண்ட் வச்சிருக்கிற team Punjab Kings one hundred and ten point five crores வச்சிருக்காங்க. கம்மியான அமௌண்ட் வச்சிருக்கக்கூடிய டீம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட Rajasthan Royals forty one crores வச்சிருக்காங்க. மார்க்யூ லிஸ்ட் முதல் ரெண்டு செட் ஆஃப் பிளேயர்ஸ் மார்க்யூ செட்டுக்கு கீழே தான் வருவாங்க. ஸோ மார்க்யூ பிளேயர்ஸ்னா எல்லா டீமோட மோஸ்ட் வாண்டட் பிளேயர்ஸ் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய பிளேயர்ஸை தான் இந்த மார்க்யூ லிஸ்ட்டு கீழே கேட்டகரைஸ் பண்ணுவாங்க. இது ரிலேட்டடான கிளியர் லாங் வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனல்ல போஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு அதை போய் கிளியரா பாருங்க. அதுல மார்க்யூ பத்தின கிளியர் அப்டேட்டட் வீடியோ கொடுத்துருப்போம். நெக்ஸ்ட் பிட்டிங். எக்ஸாம்பிளுக்கு ஒரு பிளேயர் டுவெண்ட்டி லேக்ஸ் செட் பண்ணிருக்கிறாருன்னு வச்சுக்குவோம். அப் டு ஒன் க்ரோர் வர வரைக்கும் அவரோட பிட்டு ஃபைவ் ஃபைவ் லேக்ஸா தான் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ ஃபர்ஸ்ட் பிட்டை கொல்கத்தா கேட்குறாங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ். இப்போ சிஎஸ்கே கேட்குறாங்கன்னா தேர்ட்டி லேக்ஸ்ன்ட்டு ஃபைவ் ஃபைவ் லேக்ஸாக தான் இன்க்ரீஸ் ஆகும். அந்த பிளேயரோட பிட் அமௌண்ட் ஒன் க்ரோரை தாண்டினதுக்கு அப்புறம் ஃபைவ் லேக்ஸ்ல இருந்து டென் லேக்ஸ் ஆகவும், டூ க்ரோரை தாண்டினதுக்கு அப்புறம் டுவெண்ட்டி லேக்ஸ் ஆகவும் இன்க்ரீஸ் ஆகும். இந்த மெகா ஆக்ஷன்ல அஞ்சு புது கேப்டனை தேடி ஆகிற வேண்டிய சிச்சுவேஷன்ல அஞ்சு டீம்ஸ் இருக்கிறாங்க. Punjab Kings, Kolkata Knight Riders, Royal Challengers Bangalore, Delhi Capitals and Lucknow Super Giants. இந்த அஞ்சு டீமுக்குமே பொட்டன்ஷியல் கேப்டன்ஸ் தேவைப்படுறாங்க. ராகுல், பண்ட் மற்றும் ஸ்ரேயஸ் ஐயர் போன்ற இந்திய வீரர்களுக்கு நல்ல டிமாண்ட் இருக்கும். அண்ட் கேப்டன்ஸ் ரிலேட்டடாகவும் ஒரு கிளியர் அப்டேட்டட் வீடியோ நம்ம சேனல்லே நாங்கள் கொடுத்துருக்கோம். இதை கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு அதையும் போய் பாருங்க. மறக்காம நான் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இன்னைக்கான வீடியோ அவ்வளோதான். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் எக்ஸைட்டிங்காகவும் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இது ரிலேட்டடான உங்களோட தாட்ஸை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிருங்க. முன்னாடி வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங். இன்னொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.